Hello friends, வணக்கம். Welcome to Just Chillies. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நவராத்திரி ஸ்பெஷல் ரெசிபி, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணக்கூடிய நிலக்கடலை சுண்டல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இதுதான் முத தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Just Chillies YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நிலக்கடலை சுண்டல் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் நிலக்கடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 3 மணி நேரம் கழித்து பாருங்கள், நிலக்கடலை நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இது வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர்லாம் நல்லா போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிலக்கடலை இப்போ நல்லா வெந்திருக்கு. இதை வந்து தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இது தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, 1 இல்லைன்னா 2 காஞ்ச வத்தல், பொடியாக நறுக்கின வெங்காயம், காயப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அவிச்சு வச்ச நிலக்கடலையும் சேர்த்துக்கலாம். இதில் உப்பு செக் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கடைசியாக இது கூட துருவன தேங்காய் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பர் டேஸ்டியான ஈஸியான சுண்டல் ரெசிபி நிலக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இந்த நவராத்திரிக்கு இந்த நிலக்கடலை சுண்டல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே நவராத்திரி ஸ்பெஷல் ரெசிபிஸ் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். போன வீடியோவில் மக்கானா பாயாசமும் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Just Chillies YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.